ரிஷபராசி குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் குரு வக்ர காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி ரீதியாக? இந்த ரிஷபராசியில் 3 நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரடம் 1 2 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களில் குரு தசை அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் ஆகாத தசை. இந்த ராசிக்கோ, அதாவது சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்கள் படி உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன வேணா இருக்கலாம். 3 வருடம் கணக்கில் எடுத்துக்கிட்டா கூட கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் மட்டும்தான். 3 வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 3 + 10 13, அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 20 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை போயிடும். 20 வயதுக்கு பிறகு 18 வருடங்கள், அதாவது 38 வயசு வரைக்கும் ராகு தசை போயிடும். ராகு தசைக்கு பிறகு வரக்கூடிய குரு தசை, அப்போ 38லேருந்து ப்ளஸ் ஒரு 16 அப்படின்னா 54 வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை நடப்பில் வரும். அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 38லேருந்து ஒரு 37லேருந்தோ இல்லை 39லேருந்தோ முன்ன பின்ன வரும். ஒரு வருஷம் முன்ன பின்ன வரும் என்னோட கணக்குப்படி. 54, 55 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். இந்த காலகட்டங்கள் 16 வருடத்தில் குரு தசை நடக்குது அப்படின்ற பட்சத்தில், அதே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வருடங்கள் சென்ற பகுதியில் 10 வருடம் சந்திரனோட தசை அப்படின்னாக்கா சென்ற பகுதியில் ஒரு 5 வருடம் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கலாம். 5 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 5 + 7 12, 12 வயசு வரைக்கும் செவ்வாய் தசைன்னாக்கா அதன் பிறகு 18 வருடங்கள், கிட்டத்தட்ட 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் போயிடும். 30 வயசுக்கு பிறகு 46 வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை நடப்பில் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் 30 வயசுக்கு மேலே குரு தசை நடப்பில் வரும். அதே மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு 24 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள, அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 24 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் குரு தசை வரும். குரு தசை இந்த காலகட்டங்கள் ஜென்ம ராசியில் இது வரைக்கும் குரு இருந்து நிறைய மனப்போராட்டங்களை கொடுத்துருக்கும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, திருமணம் ரீதியாக, தொழில் செய்யக்கூடிய இடங்களில், வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். பண வரவுகளை வந்து நிறைய தடை பண்ணியிருக்கும். கொடுத்த பணம் வந்திருக்காது, வாங்கின பணம் கொடுக்க முடியாமல் நிறைய கஷ்டப்படுவீங்க. கடன் பிரச்சனைகளை அதிகமாக தத்தளிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய மனப்போராட்டங்கள், திருமணம் ரீதியாக நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள். ஜென்மராசிக்கு குரு வந்த பிறகு படாத பாடு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வர இந்த குரு வக்கர காலங்களாவது கொஞ்சம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். குரு தசை அப்படிங்கிறது யோக தசை கிடையாது, அவயோக தசை.
இது பெரும்பாலும் உங்களுக்கு கெடுபலம் செய்யக்கூடிய தசை தான் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் கூட ஜென்ம ராசியில குரு வரும்போது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், மன உளைச்சல்களை கொடுக்கும். இப்போ வக்கரமாகக்கூடிய காலங்களை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்காக இருந்தாலும் சரி, ரோகிணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, மிருகசிரட நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, மூன்று விதமாக உங்களுக்கு பலன்கள் எப்படி கொடுக்குதுன்னு பார்ப்போம். ஒன்று வேலை வாய்ப்பு, இரண்டாவது திருமணம், மூன்றாவது வந்து தொழில். இந்த மூணு விதமாக பார்ப்போம். முதல்ல வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஜென்மராசியில் இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம் இருந்தது. ஏற்கனவே வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா அதில் வந்து எந்த வித தடையும் வராது, இடமாற்றங்கள் வராது. நீங்கள் நினச்சா தவிர இடமாற்றங்கள் வராது. ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி ரீதியாக சரியில்லை, கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அவயோக தசையாக நடக்குது அப்படின்னாக்கா மனசு வந்து அலப்பாஞ்சிட்டே இருக்கும். அப்போ இடம் மாற்றணும், ஒரு வேலை மாற்றணும், சரியான வேலை அமைஞ்சிருக்காது, இதுலேருந்து கொஞ்சம் வெளியேறி வேற ஒரு நல்ல ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். திடீர் வேலை வாய்ப்புகள், திடீர் வந்து எதிர்பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத பண வரவு, இது எல்லாமே இந்த நேரங்களை கொடுக்கும். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். குரு வந்து ஜென்மராசியில் இருக்கும்போது தான் மன உளைச்சல்கள் கொடுக்குமே தவிர வக்கரமாகும் போது கொடுக்காது. அதுலேயும் குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவயோக தசை தான். அவயோக தசையில் ஒரு நல்ல பலன்கள் வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதுலேயும் இப்போ திடீர் பண வரவு, இது எல்லாமே இந்த வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்துரும். வெளிநாடு சார்ந்து வேலையில் தேடுறீங்க, அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்து ஒரு வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க இங்கிருந்தே அப்படின்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வெளிநாடு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அங்கே ப்ரொமோஷன் வேலை ரீதியாக, அதாவது நீங்கள் தேடக்கூடிய வேலை ரீதியாக ஒரு ப்ரொமோஷனே கிடைக்கலங்க இது வரைக்கும். நான் கவர்மெண்ட்டில் இருக்கிற இல்லை தனியாரில் இருக்கிற வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க, என்னால் இருக்க முடியல அப்படின்னா இப்போ ஹையர் பொசிஷன் கிடைக்கும் உங்களுக்கு, சம்பள உயர்வு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசையில் நீங்கள் வேலை வாய்ப்பு ரீதியாக இருந்தீங்கன்னாக்கா. அடுத்து வந்து திருமணம். திருமணத்தில் நிறைய ப்ராப்ளம், குரு தசை நடக்குது, ஆனால் திருமணம் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்ததுனாக்கா அந்த ப்ராப்ளம்கள் இருக்காது. மிருக சிரட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ திருமண வாய்ப்புகளை தேடக்கூடிய காலத்தில் இருப்பீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. இப்போ திருமணம் எப்படி அமையும்? உடனடியான திருமண வாய்ப்பு ஜென்ம ராசியில் வந்த பிறகு இப்போ குரு 5ஆம் இடத்தை பார்க்குது, 7ஆம் இடத்தை பார்க்குது, 9ஆம் இடத்தை பார்க்குது, 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குது, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆனால் இன்ன வரைக்கும் திருமணம் கூடி வரலன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் சரியில்லாத அமைப்பில் இருக்குது, அதனால நிறைய தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். அப்போ இந்த ஜென்ம ராசியில் குரு வக்கரமாகும் போது இந்த திருமண தடைகள் இருக்காது. அதுலேயும் வந்து சனி பகவான் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மட்டுமே வக்கரத்தில் இருக்கார். அவரும் நவம்பர் 15க்கு பிறகு சனி பகவானும் வக்கர நிவர்த்தி ஆகிடும். அதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. கிட்டத்தட்ட குரு வக்கர காலங்களால உங்களுக்கு திருமணம் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு.
திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். அதாவது பிரிந்து போன கணவன் மனைவி சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் வந்து தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து சொல் பேச்சு கேட்காம பிரிஞ்சு போயிட்டு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் இந்த நேரங்களில் மாறும். சேர்ந்து வாரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வீட்டிலே இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறும். நல்ல ஒரு ஒற்றுமை பிறகு இந்த நேரங்களில் கணவனால் மனைவிக்கு ஆதாயம், மனைவியால் கணவனுக்கு ஆதாயம். அதாவது வருமானத்தை அதிகமாக கொடுக்கும் இந்த நேரங்களில். அவங்களால ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஒருத்தருக்கு வந்து அது வரைக்கும் ப்ராப்பர்ட்டி வாங்கலைன்னா கூட அந்த ப்ராப்பர்ட்டி சேர்க்கையெல்லாம் இந்த நேரங்களில் கொடுக்கும். குறையா இருக்கிறது எதோ அது எல்லாமே நிவர்த்தியாகும் இந்த காலகட்டங்களில். இப்போ குருதசையில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், இப்போ டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா உடனடியாக உங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சி மறுமண வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே ரெண்டு கூடிய கிரகம் 7ஆம் அதிபதியும் நல்ல பொசிஷனில் இருக்குது, ஆனால் தசாபுத்தி சரியில்லை பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னாக்கா அந்த வக்ர காலங்களில் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனநிலை மாறி ஒரு சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இந்த காலகட்டங்களில் நிலவும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் கூட யோகராக வந்தால் கூட, இதே லக்னமாக இல்லாமல் வேறு லக்னமாக வந்தீங்கன்னாக்கா முதல் 10 வருடங்கள் ஒரு மாதிரி இருக்கும் அந்த தசைங்கிறது, குரு தசைங்கிறது. பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த குரு பகவான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் வளர்ச்சி இல்லை, குரு தசை ஆரம்பிச்சிருக்கு, குரு தசை முடிகிற ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இல்லை ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எங்கள் அப்பாவோட தொழில் நான் பண்ணுறேன், இல்லை என்னோடய புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்குமா? திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டவுன் இருக்குது, தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, எதுக்குடா அந்த தொழிலை ஆரம்பிச்சோமோன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஏன்னா ஜென்மராசியில் குரு இருக்கும்போதோ இல்லை 12ஆம் இடத்துல இருக்கும்போதோ ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த தொழில் வந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு கை கொடுத்துருக்காது. இல்லை ஒரு சில பேருக்கு வந்து தசா புத்தி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நல்லாவும் இருந்திருக்கும். இப்போ நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இப்போ தொழிலில் வளர்ச்சியே இல்லாத நபர்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். குரு வக்கர காலங்களில் தொழில் மாற்றம் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து ஜாதக ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஜென்மராசியில் குரு வக்கரமாக இருக்கும்போது இடமாற்றங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு தோணும். யாராவது வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா இந்த தொழிலை மாற்றுங்க, அந்த தொழிலை மாற்றுங்க அப்படின்ட்டு ஏதாவது உங்களோட மனநிலையை மாற்றத்துக்கான வாய்ப்புகளை கொடுப்பாங்க. அதனால் அந்த டைம் அப்படிங்கிறது இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தொழில் மாற்றுறதோ இல்லை வேலையை மாற்றுறதோ அதை செய்யக்கூடிய இடத்த மாற்றுறதோ இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு வக்கர காலங்களில் குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் பொருளாதார மேன்மையும் உண்டு. நன்றி.